இந்திய ரூபாயின் மதிப்பு குறைகிறது, இந்திய பங்குச்சந்தை சரிகிறது, டாலருக்கு எதிரான இந்தியாவின் மதிப்பு மிக மிக தாழ்ந்த நிலையில் சென்று கொண்டே இருக்கிறது என்பதெல்லாம் இப்போது பொருளாதாரம் தெரிந்தவர்களுக்கும் சரி, பத்திரிகை வாசிப்பவர்களுக்கும் சரி, தற்போது அன்றாடம் காதில் விழுகின்ற ஒரு செய்தியாகத்தான் இருக்கும். இதைத்தான் நாம் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ஒரு அமெரிக்க டாலருக்கு எதிராக இந்தியாவின் மூன்று ரூபாய் கொடுத்தால் போதுமானது. அது ரெண்டாயிரத்தி நான்கில் எட்டிய போது ஒரு அமெரிக்க டாலருக்கு எதிராக நாற்பத்தி மூன்று இந்திய ரூபாய் கொடுக்க வேண்டிய நிலைமையில் இந்தியாவின் மதிப்பு குறைந்தது. ரெண்டாயிரத்தி பதினான்கில் ஒரு அமெரிக்க டாலருக்கு எதிராக அறுபத்தி மூன்று இந்திய ரூபாய் கொடுக்க வேண்டிய நிலைமையில் இந்தியா ரூபாயின் மதிப்பு குறைந்து கொண்டே போனது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலோ அது எழுபது ரூபாய் கொடுக்க வேண்டியது வந்தது. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கை எட்டிய போது ஒரு அமெரிக்க டாலருக்கு எதிராக எண்பத்தி ஐந்து ரூபாய் கொடுக்க வேண்டிய நிலைமையில் நிலைமை மோசமாகி இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரையிலும் ரூபாயின் மதிப்பை, அதாவது பத இந்திய ரூபாயின் மதிப்பு குறைகிறது, இந்திய பங்குச்சந்தை சரிகிறது, டாலருக்கு எதிரான இந்தியாவின் மதிப்பு மிக மிக தாழ்ந்த நிலையில் சென்று கொண்டே இருக்கிறது என்பதெல்லாம் இப்போது பொருளாதாரம் தெரிந்தவர்களுக்கும் சரி, பத்திரிகை வாசிப்பவர்களுக்கும் சரி, தற்போது அன்றாடம் காதில் விழுகின்ற ஒரு செய்தியாகத்தான் இருக்கும். இதைத்தான் நாம் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ஒரு அமெரிக்க டாலருக்கு எதிராக இந்தியாவின் மூன்று ரூபாய் கொடுத்தால் போதுமானது. அது ரெண்டாயிரத்தி நான்கில் எட்டிய போது ஒரு அமெரிக்க டாலருக்கு எதிராக நாற்பத்தி மூன்று இந்திய ரூபாய் கொடுக்க வேண்டிய நிலைமையில் இந்தியாவின் மதிப்பு குறைந்தது. ரெண்டாயிரத்தி பதினான்கில் ஒரு அமெரிக்க டாலருக்கு எதிராக அறுபத்தி மூன்று இந்திய ரூபாய் கொடுக்க வேண்டிய நிலைமையில் இந்தியா ரூபாயின் மதிப்பு குறைந்து கொண்டே போனது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலோ அது எழுபது ரூபாய் கொடுக்க வேண்டியது வந்தது. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கை எட்டிய போது ஒரு அமெரிக்க டாலருக்கு எதிராக எண்பத்தி ஐந்து ரூபாய் கொடுக்க வேண்டிய நிலைமையில் நிலைமை மோசமாகி இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரையிலும் ரூபாயின் மதிப்பை, அதாவது பத